இரண்டாவது உமன்ஸ் கபடி வேர்ல்டு கப் நடந்து முடிஞ்சிருக்கு. நம்ம இந்தியன் கபடி டீம் இந்த வேர்ல்டு கப்பை வின் பண்ணியிருக்காங்க, சைனீஸ் தைப்பே டீமை தோக்கடிச்சு. தொடர்ந்து ரெண்டாவது டைமாக இந்த வேர்ல்டு கப்பை நம்ம இந்தியன் கபடி டீம் வின் பண்ணியிருக்காங்க. இதுக்கு முன்னுக்கூட்டி ரெண்டாயிரத்தி பன்னெண்டில் முதல் உமன்ஸ் கபடி வேர்ல்டு கப் நடந்தது. அப்போ ஈரான் கபடி டீமை தோக்கடிச்சு நம்ம இந்தியன் டீம் இந்த வேர்ல்டு கப்பை வின் பண்ணியிருப்பாங்க. கிட்டத்தட்ட பதிமூணு வருஷம் கழித்து திரும்ப இந்த உமன்ஸ் வேர்ல்டு கப் இப்போ நடந்துக்கிட்டு இருந்துச்சு. இதையுமே நம்ம இந்தியன் கபடி டீம் வின் பண்ணியிருக்காங்க. தொடர்ந்து ரெண்டு ட்ராஃபியுமே வின் பண்ணியாச்சு. இதுக்கு முன்னக்கூட்டி ஈரான் கபடி டீமை தோக்கடிச்சு வின் பண்ணியிருந்தோம். இப்போ சைனீஸ் தைப்பே டீமை தோக்கடிச்சு நம்ம இந்தியன் டீம் வின் பண்ணியிருக்காங்க. இந்தியன் டீம் பிளேயர்ஸ் எல்லாருமே ரொம்பவே நல்லா ப்ளே பண்ணியிருந்தாங்க. பட் இருந்தாலும் இங்கே நம்ம முக்கியமாக நம்ம சைனீஸ் தைப்பே டீமை பாராட்டி ஆகணும். இந்த டோர்னமெண்ட்டில் ரொம்பவே சூப்பராக ப்ளே பண்ணியிருந்தாங்க. கபடியை பொறுத்த வரைக்கும் எப்போதுமே இந்தியா, ஈரான் இந்த ரெண்டு நாடுகளும் தான் மிகப்பெரிய ஜாம்பவான் நாடுகளாக இருந்திருக்காங்க. இப்போ ரீசெண்ட் டைமில் இவங்க தான் அதிகமான ஃபைனல்ஸ் ப்ளே பண்ணிக்கிட்டு இருக்காங்க. இந்த ரெண்டு டீம்ஸ் தான் கபடியில் ரொம்பவே நல்லா ப்ளே பண்ணுவாங்க. அப்பப்போ சவுத் கொரியா, பாகிஸ்தான், பங்களாதேஷ் மாதிரியான டீம்ஸ்லாம் கொஞ்சம் நல்லா ப்ளே பண்ணுவாங்க. பட் இருந்தாலும் கபடினாலே இந்தியா, ஈரான் இந்த ரெண்டு நாடுகளும் தான். இப்போ கடந்த ஒரு சில வருஷமாக இந்த சைனீஸ் தைப்பே அப்படிங்கிற டீமுமே ரொம்பவே நல்லா ப்ளே பண்ணிட்டு இருக்காங்க. குறிப்பாக மென்ஸ் பிளேயர்ஸும் ரொம்ப நல்லா ப்ளே பண்ணுறாங்க, உமன்ஸ் பிளேயர்ஸும் ரொம்பவே நல்லா ப்ளே பண்ணுறாங்க. இந்த டோர்னமெண்ட்டில் பயங்கரமாக ப்ளே பண்ணியிருந்தாங்க சைனீஸ் தைப்பே டீம். குறிப்பாக ஈரான் டீமெல்லாம் தோக்கடிச்சிருந்தாங்க. இருபத்தி ஒன்றுக்கு முப்பத்தி ஒன்று அப்படிங்கிற மாதிரி ஈரான் உமன்ஸ் டீமையே இந்த டீம் தோக்கடிச்சிட்டு தான் இந்த ஃபைனல் வரைக்கும் வந்திருந்தாங்க. செமிஃபைனலில் பங்களாதேஷ் டீமையுமே இருபத்தி அஞ்சுக்கு பதினெட்டு அப்படிங்கிற மாதிரி வின் பண்ணிட்டு தான் வந்திருந்தாங்க. ரொம்பவே நல்லா ப்ளே பண்ணிட்டு இருந்தாங்க சைனீஸ் தைப்பே இந்த ஒரு டோர்னமெண்ட்டில். இந்த ஃபைனல்லையுமே ரொம்பவே நல்லா ஃபைட் பண்ணியிருந்தாங்க. கடைசி ஒரு நிமிஷம் வரைக்குமே மேட்ச் கிட்டத்தட்ட ஈக்குவலாக தான் போய்கிட்டு இருந்தது. ரெண்டு டீமுமே நல்லா தான் ப்ளே பண்ணிட்டு இருந்தாங்க. சைனீஸ் தைப்பே டீமுக்கு கடைசி ஒரு நிமிஷம் வரைக்குமே நல்ல ஒரு சான்ஸ் இருந்தது. பட் இருந்தாலும் சைனீஸ் தைப்பே டீமால் இந்த ஒரு டோர்னமெண்ட்டை வின் பண்ண முடியல. ஆரம்பத்திலிருந்தே கிட்டத்தட்ட ஒரு ரெண்டு ரெண்டு மூணு டைம் சைனீஸ் தைப்பே டீம் நல்லாவே லீட் எடுத்திருந்தாங்க. ஆல் அவுட் டீமே தள்ளி தள்ளி போட்டிருந்தாங்க. இந்தியன் டீமை பெரிய லீட் எடுக்க விடலை. இந்தியன் டீம் லீட் எடுக்கும் போது அந்த லீடை குறைச்சி குறைச்சி திரும்பவும் ஃபைட் பண்ணி வந்துக்கிட்டே இருந்தாங்க சைனீஸ் தைப்பே டீம். ரொம்பவே நல்ல ஒரு டீமாக தெரியுறாங்க. இந்த சைனீஸ் தைப்பே அப்படிங்கிற டீமை நிறைய பேர் சைனா டீம் அப்படிங்கிற மாதிரி நினச்சிக்கிட்டு இருக்காங்க. பட் இது சைனா டீம் கிடையாது. சைனா கிட்ட இருக்கிற தைவான் அப்படிங்கிற நாட்டை தான் சைனீஸ் தைப்பே அப்படிங்கிற மாதிரி சொல்லுவாங்க. ரிப்பப்ளிக் ஆஃப் சைனாக்கு கீழே இவங்க வருவாங்க. ரெண்டுமே வேறு வேறு கண்ட்ரி தான். இந்த வேர்ல்டு கப்பை வின் பண்ணது நம்ம இந்தியன் கபடி டீம் தான். இந்தியன் கபடி டீம் தான் இந்த டோர்னமெண்ட்டோட சாம்பியன்ஸாக இருந்தாங்க. அண்ட் ரன்னர்ஸ் அப்பாக இருந்தது நம்ம சைனீஸ் தைப்பே டீம் தான். ஈரான் அண்ட் பங்களாதேஷ் இந்த ரெண்டு நாடுகளுமே செமிஃபைனல்ஸ் வரைக்குமே வந்திருந்தாங்க. செமிஃபைனலில் வந்து தோற்றுருந்தாங்க. நம்ம இந்தியன் கபடி டீம் கிட்ட ஈரான் உமன்ஸ் கபடி டீம் தோற்றுருந்தாங்க. அண்ட் அதே மாதிரி சைனீஸ் தைப்பே டீம் கிட்ட நம்ம பங்களாதேஷ் டீம் தோற்றுருந்தாங்க. ஸோ பங்களாதேஷ் டீம் இந்த டோர்னமெண்ட்டில் மூணாவது பெஸ்ட் டீமாக இருந்தாங்க. ஈரான் டீம் இந்த டோர்னமெண்ட்டில் நாலாவது பெஸ்ட் டீமாக இருந்தாங்க. இந்த டோர்னமெண்ட்டை நடத்துனது பங்களாதேஷ் தான். அதாவது பங்களாதேஷில் தான் இந்த ரெண்டாவது உமன்ஸ் கபடி வேர்ல்டு கப் நடந்திருந்தது. ஆரம்பத்தில் இது இந்தியாவில் நடக்க வேண்டியதாக இருந்துச்சு. பீகாரில் நடக்கும் அப்படிங்கிற மாதிரி சொல்லியிருந்தாங்க. அதுக்கப்புறம் தெலுங்கானா கிட்ட வருது அப்படிங்கிற மாதிரி சொல்லியிருந்தாங்க. பட் கடைசியாக பங்களாதேஷ் கிட்ட தூக்கிட்டு போயிட்டாங்க. இந்த ரெண்டாவது உமன்ஸ் வேர்ல்டு கப்பில் ரைடர் ஆஃப் the tournament அப்படிங்கிற அவார்டை வாங்கினது லீ மீன்லீன் அப்படிங்கிற ஒரு பிளேயர் தான். இவங்க சைனீஸ் தைப்பே டீமை சேர்ந்தவங்க. ஜெர்சி நம்பர் ஒன்றுங்க, போய் பார்த்துக்கோங்க. அண்ட் அதே மாதிரி best defender of the tournament அவார்டை வாங்கினது பங்களாதேஷ் டீமை சேர்ந்த ஒரு பிளேயர். மோஸ்ட் வேல்யூபிள் பிளேயர் அப்படிங்கிற அவார்டை வாங்கினது நம்ம இந்தியன் கபடி டீமை சேர்ந்த சஞ்சு தேவி அப்படிங்கிற ஒரு பிளேயர் தான், தேவி அப்படிங்கிற பிளேயர் தான் மோஸ்ட் வேல்யூபிள் பிளேயர் அப்படிங்கிற அவார்டை வாங்கினாங்க. இந்த ஃபைனல் மேட்ச்லேயுமே ரொம்பவே நல்லா ப்ளே பண்ணியிருந்தாங்க. டோர்னமெண்ட் ஃபுல்லாகவே இந்தியன் டீமுக்கு ரொம்பவே நல்லா ப்ளே பண்ணி கொடுத்துருந்தாங்க. இந்த மேட்சை பார்க்காதவங்க தயவு செஞ்சு மேட்சை போய் பார்த்துருங்க. யூடியூப்பில் இருக்குது, நீங்கள் லைவ் மாதிரியுமே பார்க்கலாம், ஹைலைட்ஸாகவும் பார்க்கலாம், ரெண்டுமே அவைலபிளாக இருக்கும். ரெண்டுத்தோட லிங்க்கையுமே நான் கீழே டிஸ்கிரிப்ஷனில் தரேன். இந்த வீடியோவை முடிச்சுட்டு நீங்கள் அதை போய் பாருங்கள். இந்த ஃபைனல் மேட்சுமே நல்லாயிருக்கும், செமிஃபைனல் மேட்சுமே நல்லாயிருக்கும். இந்தியா வர்சஸ் ஈரான் அந்த செமிஃபைனல் மேட்சுமே நல்லாயிருக்கும். அதே மாதிரி சைனீஸ் தைப்பே வர்சஸ் பங்களாதேஷ் அந்த ஒரு மேட்சுமே நல்லாயிருக்கும். முக்கியமாக சைனீஸ் தைப்பே வர்சஸ் ஈரான் அந்த ஒரு மேட்சையுமே மிஸ் பண்ணாமல் இப்போ பாருங்கள். ப்ரோ கபடி முடிஞ்சு கிட்டத்தட்ட ஒரு மாதம் ஆக போகுது. நிறைய பேர் எந்த கபடி மேட்சஸையும் பார்க்காம இருப்பீங்க. இந்த மேட்சஸ்லாம் பாருங்கள், உண்மையாகவே நல்லா இருக்குது. குறிப்பாக இந்த ஃபைனல் மேட்சை மிஸ் பண்ணாமல் எல்லோரும் போய் பாருங்கள். நான் பெருசாக இந்த மேட்சை பற்றி பேசலை, நீங்கள் டேரெக்டாக அங்கேயே போய் பாருங்கள். முன்னாடியே சொன்ன மாதிரி மேட்ச் ரொம்பவே க்ளோஸாக தான் போயிருந்தது. இந்தியன் கபடி டீமோட கேப்டனுக்கு பாதியிலேயே இன்ஜுரி ஆகிருக்கும், அவங்க வெளியே போயிருப்பாங்க. அதுக்கப்புறம் பாதி மேட்சுக்கு புஷ்பா அவங்க தான் இந்த மேட்சோட கேப்டனாக இருந்திருந்தாங்க. அவங்களுமே ரொம்ப நல்லா ப்ளே பண்ணியிருந்தாங்க. அண்ட் அதே மாதிரி பூஜா அப்படிங்கிற பிளேயர் ரொம்பவே நல்லா ப்ளே பண்ணியிருந்தாங்க. முன்னாடியே சொன்ன மாதிரி பிளேயர் ஆஃப் the tournament அப்படிங்கிற அவார்டை வாங்கினா தேவி அப்படிங்கிற பிளேயருமே ரொம்பவே நல்லா ப்ளே பண்ணியிருந்தாங்க. அண்ட் அதே மாதிரி சைனீஸ் தைப்பே டீமில் இருந்து அந்த jersey number one raider of the tournament award வாங்கினா அந்த ஒரு பிளேயருமே ரொம்பவே நல்லா ப்ளே பண்ணியிருந்தாங்க. அந்த டீமோட கேப்டன் உண்மையாகவே நல்லாவே ப்ளே பண்ணியிருந்தாங்க. நிறைய பேருக்கு அவங்க தான் ஃபேவரட் பிளேயராக இருப்பாங்க. ரொம்பவே நல்லா ப்ளே பண்ணியிருந்தாங்க. டிஃபென்ஸில் கலக்கலான பர்ஃபார்மன்ஸை கொடுத்துருந்தாங்க. தேவைப்படுற சமயத்தில் அஃபென்ஸில் போயுமே பாயிண்ட்ஸை ஸ்கோர் பண்ணி வந்திருந்தாங்க. கேப்டனோட பர்ஃபார்மன்ஸ் உண்மையாகவே நல்லா இருந்துச்சு. என்ன ஒன்று தோத்ததுக்கப்புறம் எல்லாருமே அழுதுகிட்டு இருந்தாங்க. அதை பார்க்குறப்ப தான் கொஞ்சம் வருத்தமாக இருந்துச்சு. பட் நம்ம இந்தியன் கபடி டீம் வெறித்தனமான சம்பவத்தை பண்ணி தான் இந்த மேட்சை வின் பண்ணியிருந்தாங்க. பார்க்காதவங்க இந்த மேட்சை போய் பாருங்கள். இதை பற்றி என்னால் பெருசாக வீடியோஸ் அப்லோட் பண்ண முடியல. இப்போவுமே என்னால் டீட்டெயிலாக வீடியோ அப்லோட் பண்ண முடியல, சாரி. இதுக்கப்புறம் இன்னமும் நிறைய நிறைய கபடி டோர்னமெண்ட்ஸ்லாம் வரப்போகுது. சீனியர் நேஷனல்லாம் அடுத்த வருஷம் வரும், ஸ்டார்டிங்லேயே வந்துடும். ஜனவரியிலேயே சீனியர் நேஷனல்லாம் வரப்போகுது. அதை பற்றின அடுத்தடுத்த அப்டேட் எல்லாமே நீங்கள் நம்ம சேனலில் தெரிஞ்சுக்கலாம். அண்ட் அதே மாதிரி அடுத்ததாக புதுசாக ஒரு டோர்னமெண்ட்டுமே வரப்போகுது. வேர்ல்டு சூப்பர் கபடி லீக் அப்படிங்கிற ஒரு டோர்னமெண்ட்டுமே வரப்போகுதா சொல்லியிருந்தாங்க. அதுவுமே கூடிய சீக்கிரத்தில் நடக்கும். கூடிய சீக்கிரத்தில் அதை பற்றின அப்டேட்டுமே வரும். அப்டேட் வந்ததுக்கப்புறம் நம்ம சேனலில் அப்டேட் பண்ணுறேன். ஸோ ரெகுலரான கபடி வீடியோஸ் தெரிஞ்சுக்கணும்னா நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. அண்ட் அப்பப்போ கிரிக்கெட் வீடியோவுமே நம்ம சேனலில் வரும். எல்லாத்தையும் பார்க்கணுன்னா சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. Thank you for வாட்சிங்.